சந்தையில் உள்ள ஒரு தெருவில் சாவித்ரி தேவி வழக்கம் போல் தனது சிறிய கூடையை சுமந்து கொண்டு இனிப்பு பழுத்த கொய்யாப்பழங்களை விற்றுக் கொண்டிருந்தார். அவருக்கு இரண்டு மகள்கள் இருந்தனர். இருவரும் ரத்தினங்களைப் போல வளர்க்கப்பட்டனர். மூத்த மகள் அஞ்சலி சிங் நாட்டின் எல்லையில் ஒரு இராணுவ அதிகாரி. இளைய மகள் ராதிகா சிங் அதே நகரத்தின் மாவட்ட நீதிபதி டி எம் ஆவார். சாவித்ரி தேவி தனது மகள்களைப் பற்றி மிகவும் பெருமைப்பட்டார். அம்மா, உங்கள் மகள்கள் என்ன செய்கிறார்கள்? என்று யாராவது கேட்டால், அவள் நெஞ்சு பெருமையால் வீங்கியது. ஒருவர் நாட்டை பாதுகாக்கிறார், மற்றவர் மாவட்டத்தை பாதுகாக்கிறார் என்று அவள் கூறுவாள். ஆனால் சாவித்ரி தேவி இன்னும் சில நேரங்களில் சந்தையில் கொய்யாப்பழங்களை விற்க அமர்ந்தாள். ஆனால் தன் மகள்களிடம் ஒருபோதும் சொல்லவில்லை. எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது. பின்னர் ரவி மெஹ்ரா என்ற இன்ஸ்பெக்டர் தனது புல்லட் மோட்டார் சைக்கிளில் வந்தார். அவர் சாலையின் ஓரத்தில் பைக்கை நிறுத்தி சாவித்ரி தேவியின் கூடைக்கு நேர் அருகில் நின்றார். ரவி கூடையில் இருந்து ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அதை தனது வாயில் வைத்தார். சாவித்ரி தேவி கொஞ்சம் தயங்கி, ஐயா, இந்த கொய்யாப்பழங்கள் மிகவும் ஜூசியாக இருக்கின்றன. நீங்கள் விரும்பினால் நான் அவற்றை எடைபோட முடியும் என்றாள். ரவி மெஹ்ரா, ஏய், எனக்கு சீக்கிரம் ஒரு கிலோ கொடு என்று ஆணவத்துடன் பதிலளித்தாள். சாவித்ரி தேவி நடுங்கும் கைகளால் கொய்யாப்பழங்களை எடைபோட்டு ஒரு பாலிதீன் பையில் அவரிடம் கொடுத்தார். ரவி அந்த பொட்டலத்தை எடுத்து இன்னொரு கொய்யாப்பழத்தை எடுத்து அவன் முன்னால் வெட்டி சாப்பிடத் தொடங்கினான். சிறிது நேரம் மென்று சாப்பிட்ட பிறகு அவன் முகத்தைச் சுருக்கி, ஏய், நீ எனக்கு என்ன கொடுத்தாய்? அது முற்றிலும் சாதுவாக இருக்கிறது. கொய்யாப்பழம் இனிப்பே இல்லை. சாவித்ரி தேவி பதட்டத்துடன், இல்லை ஐயா, அவை மிகவும் ஜூசியாக இருக்கின்றன. நீங்கள் விரும்பினால் இன்னொன்றை ருசித்துப் பார்க்கலாம் என்றார். ஆனால் ரவி மெஹ்ரா சிரித்துக்கொண்டே, வாயை மூடு. உங்கள் கொய்யாப்பழத்தில் ஒரு துண்டு கூட இனிப்பதில்லை. நீங்கள் என்னை ஏமாற்றிவிட்டீர்கள். கேளுங்கள், நான் உங்களுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க புரிகிறதா? சாவித்ரி தேவி தைரியத்தை திரட்டி கைகளை கூப்பி, ஐயா, நான் அதை கடின உழைப்பால் கொண்டு வந்தேன் என்றார். கொஞ்சம் கொடு. இதை கேட்ட ரவி மெஹ்ராவின் கோபம் கொதித்தது. கோபத்தில் அவர் குனிந்து கூடை முழுவதையும் எடுத்து சாலையின் குறுக்கே பலமாக எறிந்தார். கூடை கவிழ்ந்து அனைத்து கொய்யாக்களையும் நடைபாதையிலும் வடிகாலிலும் சிதறடித்தது. சாவித்ரி தேவி திகைத்துப் போனாள். அவள் கண்களில் கண்ணீர் பெருகியது, உதடுகள் நடுங்கின. அவளுடைய கடின உழைப்பும் கண்ணியமும் சாலையில் மிதிக்கப்பட்டன. சுற்றிலும் கூட்டம் கூடியது. மக்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள், கிசுகிசுத்தார்கள். ஆனால் யாரும் சீருடையில் இருந்தவரிடம் எதுவும் சொல்லத் துணியவில்லை. ஆனால் அருகிலுள்ள வீட்டின் கூரையில் நின்றிருந்த ஆரவ் என்ற சிறுவன் தனது மொபைல் போனில் எல்லாவற்றையும் பதிவு செய்து கொண்டிருந்தான். அவனது இரத்தம் கொதித்தது. அவன் சிறுவயதிலிருந்தே சாவித்ரி அம்மாவை அறிந்திருந்தான், அவளை மிகவும் மதித்தான். பின்னர் ரவி மெஹ்ரா மீசையைச் சுழற்றி பைக்கை ஸ்டார்ட் செய்து எதுவும் நடக்காதது போல் ஓட்டிச் சென்றான்.
கூட்டத்தில் யாரும் சாவித்ரி தேவிக்கு உதவவில்லை. அவர் பதிவு செய்வதை நிறுத்திவிட்டு வீடியோவை என்ன செய்வது என்று யோசித்தார். சாவித்ரி அம்மாவுக்கு இராணுவத்தில் ஒரு மகள் இருப்பது அவருக்கு தெரியும். எப்படியோ அவளுடைய எண்ணை பெற முடிந்தது. அவர் உடனடியாக அந்த வீடியோவை அஞ்சலி சிங்கின் வாட்ஸ்அப்பிற்கு அனுப்பி கீழே ஒரு சிறு செய்தியை எழுதினார். அஞ்சலி தீதி, இன்று சந்தையில் உங்கள் அம்மாவுக்கு என்ன நடந்தது என்று பாருங்கள். ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் பனி மூடிய மலைகளுக்கு இடையே உள்ள ஒரு எல்லை சாவடியில் அஞ்சலி சிங் தனது துப்பாக்கியை சுத்தம் செய்து கொண்டிருந்தபோது அவரது தொலைபேசியில் ஒரு வாட்ஸ்அப் செய்தி ஒலித்தது. அவர் தொலைபேசியை எடுத்து பார்த்தபோது தெரியாத எண்ணிலிருந்து வீடியோ வந்திருப்பதைக் கண்டார். அவர் வீடியோவை இயக்கினார். வீடியோ முன்னேறும்போது அஞ்சலியின் முகம் நிறம் மாறியது. அவரது அமைதியான கண்கள் கோபத்தால் சிவந்தன. இன்ஸ்பெக்டர் ரவி மெஹ்ரா தனது தாயின் கூடையை தூக்கி எறிவதைக் கண்டதும் அவரது கைகள் நடுங்கின. தன்னையும் தனது சகோதரியையும் வளர்ப்பதற்காக தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்த அவரது தாயார் மக்கள் பார்த்து கொண்டிருக்கும்போது தெருவில் உதவியற்ற முறையில் அழுது கொண்டிருந்தார். அவருக்குள் இருந்த சிப்பாய் விழித்தெழுந்தார். ஓடிப்போய் இன்ஸ்பெக்டரின் சீருடையை கிழிக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது. அவள் பற்களை கூட கடித்தாள். அவள் மூச்சு விடுவது கடினமாகிவிட்டது. உடனடியாக அந்த வீடியோவை தனது தங்கை டி. எம். ராதிகா சிங்கிற்கு அனுப்பினாள். அதை அனுப்பியவுடன் அவள் ராதிகாவை அழைத்தாள். ராதிகா தனது அலுவலகத்தில் ஒரு முக்கியமான கூட்டத்தில் இருந்தார். தன் அக்காவின் அழைப்பை பார்த்து அவள் சந்திப்பை நிறுத்திவிட்டு தொலைபேசியை எடுத்து, ஆமாம் தீதி, எல்லாம் நன்றாக இருக்கிறது. பரவாயில்லை. எதுவும் நன்றாக இல்லை என்று கேட்டாள். அஞ்சலியின் குரலில் கோபமும் வலியும் தெளிவாக தெரிந்தது. நான் உனக்கு ஒரு வீடியோ அனுப்பினேன். இப்போதே அதை பார். ராதிகா போனை ஹோல்ட் செய்துவிட்டு வாட்ஸ்அப்பை திறந்தாள். வீடியோவை பார்த்ததும் அவள் கால்களுக்கு கீழே இருந்து நிலம் நழுவியது. அவளுடைய அன்புக்குரிய அம்மா சாலையில் சிதறிக் கிடந்த கொய்யாப்பழங்களை பார்த்து அழுது கொண்டிருந்தாள். ஒரு வெறும் இன்ஸ்பெக்டர் சாலையில் தன் தாயின் மானத்தை மிதித்துவிட்டார். ராதிகாவின் கண்களில் கண்ணீர் பெருகியது. ஆனால் அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள். அவள் ஒரு மாவட்ட நிர்வாகி. உணர்ச்சிகளுக்கு அடிபணிய அவளுக்கு உரிமை இல்லை. ராதிகா நடுங்கும் குரலில், தீதி, இதையெல்லாம் என்னால் பொறுத்துக்கொள்ள முடியாது என்றாள். இதை கேட்ட அஞ்சலி கோபமாக, நான் வருகிறேன் என்று போனில் சொன்னாள். நான் விடுப்பு எடுத்து அவரை விட்டுவிட மாட்டேன். ராதிகா மெதுவாக, இல்லை தீதி, நீ நாட்டின் எல்லையில் தேவை. இது என் பிரதேசம். இந்த போரில் நான் போராடுவேன். சட்டப்படி என் அம்மாவுக்கு நீதி கிடைக்கச் செய்வேன் என்றாள். அஞ்சலி சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். தன் சகோதரியின் குரலில் இருந்த நோக்கத்தை புரிந்து கொண்டாள். சரி, ஆனால் அவன் தூக்கத்தை இழக்கும் அளவுக்கு கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னாள். ராதிகா, கவலைப்படாதே தீதி. இது இப்போது என் வேலை என்று கூறி தொலைபேசி இணைப்பை துண்டித்தாள். அங்கிருந்த அனைத்து அதிகாரிகளிடமும் இந்த கூட்டம் இங்கே முடிகிறது. நீங்கள் அனைவரும் செல்லலாம் என்று சொன்னாள். ராதிகா தனது பழைய வீட்டிற்கு தனது அதிகாரப்பூர்வ வாகனத்தில் அல்ல, ஒரு தனியார் காரில் புறப்பட்டாள்.
வழியில் அவள் தனது டி. எம். உடைகளை விட்டுவிட்டு ஒரு எளிய இளஞ்சிவப்பு சல்வார் உடையை மாற்றினாள். டி. எம். ஆக அல்ல, ஒரு மகளாக தன் தாயிடம் செல்ல விரும்பினாள். அவள் வீட்டிற்கு வந்தபோது சாவித்ரி தேவி ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்திருந்தாள். அவள் கண்கள் வீங்கின. தன் மகளின் திடீர் பார்வை அவளை பயமுறுத்தியது. ராதிகா, நீங்க எல்லாரும் இங்க நல்லா இருக்கீங்களா? ராதிகா எதுவும் சொல்லல. அவள் அம்மாகிட்ட ஓடிப்போய் அவளை கட்டிப்பிடிச்சுக்கிட்டா. அம்மா மடியில தலை வெச்சுக்கிட்டு கண்ணீரை அடக்க முடியல. அம்மா, ஏன் என்கிட்ட சொல்லல? சாவித்ரி தேவி அழுதுகிட்டே, நான் என்ன சொல்லணும் மகளே? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு நான் விரும்பினேன். அவர் ஒரு போலீஸ்காரர். அதை மறந்துடு. ரொம்ப நாள் கழிச்சு நீங்க திரும்பி வந்துட்டீங்க. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ராதிகா அம்மாவோட கண்ணீரைத் துடைச்சு அவங்க கையை பிடிச்சு, நீ இனி ஏழை இல்ல, தனியா இருக்கா. அம்மா, உங்க மகள்தான் இந்த மாவட்டத்தின் எஜமானி. உன்னை இப்படி நடத்துறவங்க எல்லாரும் அதற்கான விலையை கொடுப்பாங்கன்னு நான் சத்தியம் பண்றேன். உன் இழந்த கண்ணியத்தை நான் மீட்டுத் தருவேன். சாவித்ரி தேவி தன் மகளின் கண்களில் ஒரு விசித்திரமான நம்பிக்கையை கண்டாள். அவள் அமைதியாக அவளை பார்த்து கொண்டிருந்தாள். அன்றிரவு ராதிகா ஒரு முழுமையான திட்டத்தை வகுத்தாள். மாவட்ட நீதிபதியாக காவல் நிலையத்திற்குச் சென்றால் அனைத்து போலீசாரும் அவள் காலில் விழுவார்கள். உண்மையான குற்றவாளி ஒருபோதும் வெளிப்பட மாட்டார் என்பது அவளுக்கு தெரியும். அவள் அவர்களை பிடிக்க வேண்டியிருந்தது. மறுநாள் காலை அவள் மிகவும் நம்பகமான அதிகாரியான எஸ். டி. எம். அஜய்க்கு போன் செய்தாள். அஜய், நான் உங்களுக்கு ஒரு பணியை தருகிறேன். இந்த விஷயம் நமக்குள் இருக்க வேண்டும். அவர் ஆம் மேடம், உங்கள் விருப்பப்படி என்று பதிலளித்தார். ராதிகா, நான் இப்போது சிவில் உடையில் நகர காவல் நிலையத்திற்குச் செல்கிறேன் என்று பதிலளித்தார். நான் ஒரு புகாரை தாக்கல் செய்யப் போகிறேன். என் அடையாளத்தை மறைத்து மாவட்ட A S P T S P மற்றும் பிற மூத்த காவல் அதிகாரிகள் குழுவுடன் சரியாக இரண்டு மணி நேரத்திற்குப் பிறகு நீங்கள் காவல் நிலையத்தை அடைய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நான் அவர்களுக்கு சமிக்ஞை செய்யும் வரை யாரும் எதுவும் சொல்ல மாட்டார்கள். அஜய், சரி மேடம், நீங்கள் சொல்வது போல் என்றார். ராதிகா தொலைபேசியை வைத்தாள். நண்பர்களே, இப்போது விளையாட்டு தொடங்கவிருந்தது. ராதிகா சல்வார் உடையை அணிந்து கொண்டு ஒரு சாதாரண குடிமகனைப் போல ஒரு ஆட்டோவில் ஏறி கோட்வாலி காவல் நிலையத்தை அடைந்தாள். காவல் நிலையத்தின் சூழல் அவள் கற்பனை செய்தது போலவே இருந்தது. ஒரு கான்ஸ்டபிள் தூங்கிக் கொண்டிருந்தார். இன்ஸ்பெக்டர் ரவி மெஹ்ராவும் எஸ். ஏ. ஓ கபில் சர்மாவும் தேநீர் அருந்திக் கொண்டே சிரித்துக் கொண்டிருந்தார்கள். ராதிகா தயங்கி தயங்கி தங்கள் மேஜைக்குச் சென்றார். ஆமாம், நான் ஒரு புகார் கொடுக்க வேண்டும். சோ கபில் சர்மா அவளை மேலும் கீழும் பார்த்தார். என்ன ஆச்சு? யார் உன்னை துன்புறுத்தினார்கள்? நேற்று மார்க்கெட்டில் இன்ஸ்பெக்டர் சாஹிப். அவள் இன்ஸ்பெக்டரின் பெயரைச் சொன்னவுடன் ரவி மெஹ்ரா திடுக்கிட்டார். அவர் ராதிகாவை பார்த்து முறைத்தார். இன்ஸ்பெக்டர் சாஹிப், உன் பெயர் என்ன? ஆமாம், நீதான். நேற்று மார்க்கெட்டில் ஒரு வயதான பெண்ணின் கொய்யாப்பழக் கூடையை சாலையில் எறிந்தாய். நான் அவளுடைய மகள். ராதிகாவின் குரலில் சிறிது பதட்டத்தை ஏற்படுத்த முயன்றார். இதைக் கேட்டு ரவியும் கபிலும் வெடித்துச் சிரித்தனர்.
நீ அந்த கிழவியின் மகள், ரவி நகைச்சுவையாகச் சொன்னார். அப்போ என்ன? நீ சாலையில் குப்பை கொட்டினால் உன்னை அடிப்பீர்கள். ஓடிவிடு. எந்த ஃப பதிவு செய்யப்படாது. ராதிகா கொஞ்சம் தைரியத்தை திரட்டி, ஆனால் இது சட்டவிரோதமானது. நீ உன் சீருடையை தவறாக பயன்படுத்தியுள்ளாய் என்றாள். நீ எங்களுக்கு சட்டம் கற்பிக்கப் போகிறாய், அவள் கர்ஜித்தாள். நீ உன் நாக்கை அதிகமாக பயன்படுத்தினால் உன்னை சிறையில் அடைப்பேன். அரசாங்க பணியை தடுத்ததற்காக வெளியே போ. ராதிகா அங்கே நின்று எஃப் ஐ ஆர் பதிவு செய்யாமல் நான் வெளியேற மாட்டேன் என்றாள். வாக்குவாதம் வலுக்க ஒரு காற்று வீசும் நபர் மூச்சு திணறி ஓடி வந்தார். ஐயா ஐயா, ராம் சிங் சவுகான் காவல் நிலையத்திற்கு வருகிறார். ராம் சிங் சவுகானின் பெயரைக் கேட்டதும் ரவி மற்றும் கபிலின் முகங்கள் மாறின. ராம் சிங் நகரத்தில் ஒரு முக்கிய மற்றும் சக்திவாய்ந்த தலைவராக இருந்தார். அவருடைய கட்டளைப்படி போலீசார் நடனமாட வேண்டியிருந்தது. இரண்டு இன்ஸ்பெக்டர்களும் மின்சாரம் பாய்ந்தது போல் தங்கள் நாற்காலிகளில் இருந்து குதித்தனர். ஏய், சீக்கிரம் கேட்டை திற. யாரோ பெரிய முதலாளி வருவது போல் அவர்கள் கேட்டை நோக்கி ஓடினார்கள். காவல் நிலையத்திற்குள் ஒரு வெள்ளை சஃபாரி கார் வந்து நின்றது. வெள்ளை குர்தா பைஜாமா அணிந்த ராம்சிங் சவுகான் வெளியே வந்தார். சந்தையில் உள்ள ஒரு தெருவில் சாவித்ரி தேவி வழக்கம் போல் தனது சிறிய கூடையை சுமந்து கொண்டு இனிப்பு பழுத்த கொய்யாப்பழங்களை விற்றுக் கொண்டிருந்தார்.
அவர் உள்ளே நுழைந்தவுடன் அவர் நகைச்சுவையாக, மெஹ்ரா, நீ எப்படி இருக்கிறாய்? எல்லாம் நன்றாக நடக்கிறதா? இன்று நீ சண்டையில் சிக்கினாயா?
அவருக்கு இரண்டு மகள்கள் இருந்தனர்.
ரவியும் கபிலும் கைகளை கூப்பி சிரித்தனர்.
இருவரும் ரத்தினங்களைப் போல வளர்க்கப்பட்டனர்.
ஐயா, இது உங்கள் கருணை.
மூத்த மகள் அஞ்சலி சிங் நாட்டின் எல்லையில் ஒரு இராணுவ அதிகாரி.
வாருங்கள், உட்காருங்கள். ஆனால் ராம்சிங்கின் கண்கள் மூலையில் நின்றிருந்த ராதிகாவின் மீது விழுந்தன.
இளைய மகள் ராதிகா சிங் அதே நகரத்தின் மாவட்ட நீதிபதி டி எம் ஆவார்.
ராதிகாவை பார்த்தவுடன் அவரது முகத்தில் இருந்த புன்னகை மறைந்தது.
சாவித்ரி தேவி தனது மகள்களைப் பற்றி மிகவும் பெருமைப்பட்டார்.
அவரது நெற்றியில் வியர்வை அவரது நெற்றியில் பரவியது.
அம்மா, உங்கள் மகள்கள் என்ன செய்கிறார்கள் என்று யாராவது கேட்டால் அவள் நெஞ்சு பெருமையால் வீங்கியது.
அவர் வந்தார். அவரது உணர்வுகள் பறந்தன. அவர் ஒரு சாதாரண பெண் என்று நினைத்த பெண்ணை அடையாளம் கண்டவுடன் அவர் திகைத்து போனார்.
ஒருவர் நாட்டை பாதுகாக்கிறார், மற்றவர் மாவட்டத்தை பாதுகாக்கிறார் என்று அவள் கூறுவாள்.
அவர் விரைவாக முன்னேறி ராதிகாவின் முன் கைகளை கூப்பி நின்றார்.
ஆனால் சாவித்ரி தேவி இன்னும் சில நேரங்களில் சந்தையில் கொய்யாப்பழங்களை விற்க அமர்ந்தாள்.
அவரது தலை குனிந்திருந்தது. வணக்கம் மேடம், நீங்கள் இப்போதே என்னை அழைத்திருக்கலாம்.
ஆனால் தன் மகள்களிடம் ஒருபோதும் சொல்லவில்லை. நான் வந்திருப்பேன்.
எல்லாம் நன்றாக நடந்து கொண்டிருந்தது.
அவரது குரலில் தடுமாற்றம் தெளிவாக இருந்தது.
பின்னர் ரவி மெஹ்ரா என்ற இன்ஸ்பெக்டர் ரவி மற்றும் எஸ் ஓ கபில் ஆச்சரியப்பட்டனர்.
இன்ஸ்பெக்டர் தனது புல்லட் மோட்டார் சைக்கிளில் வந்தார்.
அவர்களின் கண்கள் விரிந்தன.
அவர் சாலையின் ஓரத்தில் பைக்கை நிறுத்தி சாவித்ரி தேவியின் கூடைக்கு நேர் அருகில் நின்றார்.
என்ன நடக்கிறது? இது அந்த மூதாட்டியின் மகள்.
ராம் சிங் ஏன் அவள் முன் கையிலிருந்து ஒரு கொய்யாப்பழத்தை எடுத்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அதை தனது வாயில் வைத்தார்.
ரவி கூடைகளை கூப்பி நிற்கிறார். இவர் ராம் சிங் சவுகான், முழு தேசமும் வணங்கும் மனிதர்.
இந்த சாதாரண தோற்றமுடைய பெண்ணின் முன் ஏன் கைகளை கூப்பி நிற்கிறார்?
சாவித்ரி தேவி கொஞ்சம் தயங்கி, ஐயா, இந்த கொய்யாப்பழங்கள் மிகவும் ஜூசியாக இருக்கின்றன.
இந்த பெண் யார்? ரவி கபிலிடம் மெதுவாக கேட்டான்.
நீங்கள் விரும்பினால் நான் அவற்றை எடை போட முடியும் என்றாள்.
என்ன நடக்கிறது? கபில் குழப்பத்துடன் தலையை ஆட்டினான்.
ரவி மெஹ்ரா, ஏய், எனக்கு சீக்கிரம் ஒரு கிலோ கொடு என்று ஆணவத்துடன் பதிலளித்தாள்.
அவர்கள் எதையும் புரிந்து கொள்வதற்குள் காவல் நிலையத்திற்கு வெளியே கார்களின் சத்தம் நின்றது. சாவித்ரி தேவி நடுங்கும் கைகளால் கொய்யாப்பழங்களை எடைபோட்டு ஒரு பாலிதீன் பையில் அவரிடம் கொடுத்தார்.
ஒன்றன் பின் ஒன்றாக சிவப்பு விளக்குகள் பொருத்தப்பட்ட கார்கள் காவல் நிலையத்தின் முன் வந்து நின்றன.
ரவி அந்த பொட்டலத்தை எடுத்து இன்னொரு கொய்யாப்பழத்தை எடுத்து அவன் முன்னால் வெட்டி சாப்பிடத் தொடங்கினான்.
டிஎஸ்பிஎஸ் மாவட்ட நீதிபதி மற்றும் மாவட்டத்தின் பல மூத்த ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் அதிகாரிகள் கார்களில் இருந்து இறங்கி விரைவாக வெளியேறினர்.
சிறிது நேரம் மென்று சாப்பிட்ட பிறகு அவன் முகத்தைச் சுருக்கி, ஏய், நீ எனக்கு என்ன கொடுத்தாய்?
அவர்கள் காவல் நிலையத்திற்குள் நுழைந்தனர். அவர்கள் அனைவரும் தங்கள் மேலதிகாரியிடம் புகார் அளிப்பது போல் ராதிகாவின் பின்னால் அமைதியாக வரிசையில் நின்றனர்.
அது முற்றிலும் சாதுவாக இருக்கிறது. கொய்யாப்பழம் இனிப்பே இல்லை. சாவித்ரி தேவி பதட்டத்துடன், இல்லை ஐயா, அவை மிகவும் அமைதியாக இருக்கின்றன.
காவல் நிலையம் இப்போது அமைதியாக இருந்தது. நீங்கள் விரும்பினால் இன்னொன்றை ருசித்துப் பார்க்கலாம் என்றார்.
மின்விசிறியின் சத்தம் மட்டுமே கேட்டது. ரவி மெஹ்ராவும் கபில் சர்மாவும் கல் சிலைகளாக மாறிவிட்டே வாயை மூடு.
ஆனால் ரவி மெஹ்ரா சிரித்துக் கொண்டனர். அவர்களின் தொண்டைகள் வறண்டு நெற்றியில் வியர்வை துளிகள்
உங்கள் கொய்யாப்பழத்தில் ஒரு துண்டு கூட இனிப்பதில்லை.
நீங்கள் என்னை ஏமாற்றிவிட்டீர்கள்.
அப்போது டிஎஸ்பி முன்னோக்கி வந்து கேளுங்கள், நான் உங்களுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க.
வந்து ரவி மெஹ்ராவை பார்த்து கோபமாக, இன்ஸ்பெக்டர் சரியாக எழுந்து நில். மாவட்ட நீதிபதி மேடம் ராதிகா சிங் முன் நிற்கிறீர்கள் என்றார். டிஎம் மேடம் இந்த வார்த்தைகள் காவல் நிலையத்தில் வெடிகுண்டு போல வெடித்தன. ரவியும் கபிலும் திகைத்து போனார்கள். யாரோ தங்கள் காதுகளில் உருகிய கண்ணாடியை ஊற்றியது போல் உணர்ந்தார்கள். அவர்கள் நடுங்கி ராதிகாவை முறைத்து பார்த்தார்கள். அவரை கொய்யா விற்பனையாளரின் மகள் என்று கூறி அவமதித்திருந்தார்கள். ராதிகாவின் கண்கள் இனி ஒரு சாதாரண பெண்ணின் பதட்டத்தை கொண்டிருக்கவில்லை. ஆனால் ஒரு மாவட்ட நீதிபதியின் கோபத்தையும் ஆத்திரத்தையும் தாங்கின. அவளுடைய குளிர்ந்த கடுமையான குரலில், இன்ஸ்பெக்டர் ரவி மெஹ்ரா மற்றும் எஸ்ஹெச்ஓ கபில் சர்மா, நீங்கள் உடனடியாக இடைநீக்கம் செய்யப்படுகிறீர்கள் என்று கூறினார். எஸ்டிஎம் ஐயா, இந்த இருவர் மீதும் சீருடையை வெளிப்படுத்தியதற்காகவும் ஒரு குடிமகனை அவமதித்ததற்காகவும் கடமை தவறியதற்காகவும் வழக்கு பதிவு செய்யுங்கள். அவர்கள் மீது துறை ரீதியான விசாரணையும் தொடங்கப்பட வேண்டும் என்று ராதிகா உத்தரவிட்டார். உடனடியாக எஸ்பி அவரது நெற்றியில் சைகை செய்தார். மேலும் இரு இன்ஸ்பெக்டர்களின் பெல்ட்கள் மற்றும் தொப்பிகளும் கழற்றப்பட்டன. நேற்று சிங்கங்களைப் போல சுற்றித் திரிந்தவர்கள் இப்போது உதவியற்ற பூனைகளைப் போல தலை குனிந்து நிற்கிறார்கள். அப்போது தலைவர் ராம் சிங் சவுகான் தைரியத்தை வரவழைத்து, மேடம், அவர்கள் முட்டாள்கள். தவறுகள் நடக்கும். தயவுசெய்து என்னை மன்னியுங்கள், நான் அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கிறேன் என்று கூறினார். ராதிகா திரும்பி ராம் சிங்கை பார்த்தார். அவரை நடுங்க வைத்தார். நேதாஜி, இவர்கள் முட்டாள்கள் அல்ல, அவர்கள் அரசாங்க சீருடை வேடமிட்ட குண்டர்கள். கற்பிப்பதைப் பொறுத்தவரை சட்டம் அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்கும். இந்த விஷயத்தில் நீங்கள் விலகி இருப்பது நல்லது, இல்லையெனில் விசாரணையின் சூடு உங்களையும் அடையக்கூடும். ராம் சிங் சவுகானின் முகம் வெளிரியது. இந்த புதிய மாவட்ட நீதிபதியை எதிர்கொள்வது எளிதல்ல என்பதை அவர் புரிந்து கொண்டார். அவர் அமைதியாக தலை குனிந்து வெளியேறினார். ஆனால் அவரது கண்களில் ஒரு விசித்திரமான வெறுப்பும் கோபமும் தெரிந்தது. அதை ராதிகா படித்திருந்தார். மறுநாள் காலையில் மாவட்ட ஆட்சியரின் மகள் தனது தாய்க்கு நீதி பெற்றுவிட்டதாக அனைவரும் நம்பிருக்கும் போது தெருவில் உதவியற்ற முறையில் அழுது கொண்டிருந்தார்.
வளர்ப்பதற்காக தனது முழு வாழ்க்கையையும் அர்ப்பணித்த அவரது தாயார் மக்கள் பார்த்துக் கொண்டிருக்கும் எல்லாம் சரியாக இருந்தது.
ஆனால் ஒரு இரவு ராதிகா இரவு உணவு சாப்பிட்டுக் கொண்டிருந்தபோது அவரது தனிப்பட்ட தொலைபேசியில் தெரியாத எண்ணிலிருந்து அழைப்பு வந்தது.
அவருக்குள் இருந்த சிப்பாய் விழித்தெழுந்தார். ஓடிப்போய் இன்ஸ்பெக்டரின் சீருடையை கிழிக்க வேண்டும் என்று அவளுக்கு தோன்றியது.
அவள் பற்களை கூட கடித்தாள்.
அவள் பதிலளித்தாள்.
அவள் மூச்சு விடுவது கடினமாகிவிட்டது.
வணக்கம். மறுமுனையில் யாரும் எதுவும் பேசவில்லை.
உடனடியாக அந்த வீடியோவை தனது தங்கை டி எம் பின்னர் ராதிகா சிங்கிற்கு அனுப்பினாள்.
கனத்த மூச்சு சத்தம் மட்டுமே. சிதைந்த இயந்திரத்தனமான குரலில் ஒருவர் டி எம் சாஹிபா, நீங்கள் ஊரில் இல்லை.
அதை அனுப்பியவுடன் அவள் ராதிகாவை அழைத்தாள். ராதிகா தனது அலுவலகத்தில் ஒரு முக்கியமான கூட்டத்தில் இருக்க முயற்சிக்காதீர்கள்.
மிகவும் புத்திசாலித்தனமாக இருந்தார். தன் அக்காவின் அழைப்பை பார்த்து அவள் சந்திப்பை நிறுத்திவிட்டு தொலைபேசியை எடுத்து, ஆமாம் தீதி, எல்லாம் நன்றாக இருக்கிறது.
இன்ஸ்பெக்டர்கள் வெறும் பகடைக்காய்கள். விளையாட்டு தொடங்கப் போகிறது என்றார். ராதிகா கடுமையாக கேட்டார், யார் பேசுகிறார்கள்?
பரவாயில்லை, எதுவும் நன்றாக இல்லை என்று.
நீங்கள் யாருடைய வாளை மிதித்தீர்கள் என்று கேட்டாள். அதனுடன் அந்த நபர் தொலைபேசி இணைப்பை தெரிந்தது.
அஞ்சலியின் குரலில் கோபமும் வலியும் தெளிவாக துண்டித்தார்.
நான் உனக்கு ஒரு வீடியோ அனுப்பினேன்.
ராதிகாவின் நெற்றியில் கவலையின் கோடுகள் தோன்றின.
இப்போதே அதை பார். ராம் சிங் சவுகான் அவ்வளவு எளிதில் விட்டுக் கொடுக்கும் ஒருவர் அல்ல என்பதை அவள் புரிந்து கொண்டாள்.
ராதிகா போனை ஹோல்ட் செய்துவிட்டு வாட்ஸ்அப்பை திறந்தாள். வீடியோவை பார்த்ததும் இந்த சண்டை இன்னும் முடிவடையவில்லை, அது இன்னும் ஆபத்தானதாக மாறவிருந்தது.
அவள் கால்களுக்கு கீழே இருந்து நிலம் நழுவியது. அவளுடைய அன்புக்குரிய அம்மா சாலையில் சிதறிக் கிடந்த கொய்யாப்பழங்களை பார்த்து அழுது கொண்டிருந்தாள்.
அவள் இப்போது தன் தாயின் மரியாதையைப் பற்றி மட்டுமல்ல, ஒரு வெறும் இன்ஸ்பெக்டர் சாலையில் அவள் உடனடியாக காவல் கண்காணிப்பாளரை அழைத்து கண்ணீர் பெருகியது.
தன் உயிரைப் பற்றியும் கவலைப்பட்டாள். தன் தாயின் மானத்தை மிதித்துவிட்டார். ராதிகாவின் கண்களில் தனது தாயாரின் வீட்டைச் சுற்றி இரண்டு சாதாரண உடையில் காவலர்களை நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டாள்.
ஆனால் அவள் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள். அவள் ஒரு மாவட்ட நிர்வாகி.
உணர்ச்சிகளுக்கு அடிபணிய அவளுக்கு உரிமை இல்லை.
அவள் தன் தாயை பயமுறுத்த விரும்பவில்லை.
ஆனால் எந்த ஆபத்தையும் எடுக்க விரும்பவில்லை.
ராதிகா நடுங்கும் குரலில், தீதி, அடுத்த சில நாட்கள் அமைதியாக கழிந்தன.
இதையெல்லாம் என்னால் பொறுத்துக் கொள்ள முடியாது என்றாள். ராதிகா தனது எச்சரிக்கை பலித்திருக்கலாம் என்றும் ராம் சிங் சவுகான் பின்வாங்கிவிட்டிருக்கலாம் என்றும் விடுப்பு எடுத்து அவரை விட்டுவிட மாட்டேன்.
இதை கேட்ட அஞ்சலி கோபமாக, நான் வருகிறேன் என்று போனில் சொன்னாள். நான் நினைத்தாள். ஆனால் புயலுக்கு முந்தைய அமைதி அதுதான்.
ராதிகா மெதுவாக, இல்லை தீதி, நீ நாட்டின் எல்லையில் தேவை.
ஒரு நாள் காலை சாவித்ரி தேவி கொய்யாப்பழங்களை வாங்கிவிட்டு சந்தையில் இருந்து திரும்பிக் கொண்டிருந்தபோது திடீரென்று மூன்று போலீஸ் வாகனங்கள் வந்தன.
இது என் பிரதேசம். இந்த போரில் நான் போராடுவேன். சட்டப்படி என் அம்மாவுக்கு நீதி கிடைக்கச் செய்வேன் என்றாள்.
ராதிகாவுக்கு தெரியாத ஒரு புதிய இன்ஸ்பெக்டர் வெளியே வந்தார்.
அஞ்சலி சிறிது நேரம் அமைதியாக இருந்தார்.
தன் சகோதரியின் குரலில் இருந்த நோக்கத்தை புரிந்து கொண்டாள்.
அவர் சாவித்ரி தேவியின் பையை பார்த்து, கொய்யாப்பழங்களில் போதைப் பொருள் கடத்தப்படுவதாக எங்களுக்கு தகவல் கிடைத்தது.
சரி, ஆனால் அவன் தூக்கத்தை இழக்கும் அளவுக்கு கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னாள்.
அவற்றை தேடுங்கள் என்று சுட்டிக்காட்டினார். ராதிகா, கவலைப்படாதே தீதி.
யாரும் புரிந்து கொள்ளும் முன் ஒரு கான்ஸ்டபிள் இப்போது என் வேலை என்று கூறி தொலைபேசி இணைப்பை துண்டித்தாள்.
கான்ஸ்டபிள் கொய்யாப்பழங்களுக்கு அடியில் இருந்து ஒரு பழுப்பு நிற மருந்தை எடுத்து, ஐயா, நாங்கள் போதைப் பொருட்களை கண்டுபிடித்து விட்டோம் என்று கத்தினார்.
அங்கிருந்த அனைத்து அதிகாரிகளிடமும் இந்த கூட்டம் இங்கே முடிகிறது நீங்கள் அனைவரும் செல்லலாம் என்று சொன்னாள்.
சந்தை கலவரத்தில் வெடித்தது. மக்கள், பாருங்கள், மாவட்ட ஆட்சியரின் தாய் போதைப் பொருட்களை எடுத்துச் செல்கிறார்.
ராதிகா தனது பழைய வீட்டிற்கு தனது அதிகாரப்பூர்வ வாகனத்தில் அல்ல, என்று முணுமுணுக்கத் தொடங்கினர்.
ஒரு தனியார் காரில் புறப்பட்டார்.
வழியில் அவள் தனது டி எம் உடைகளை விட்டுவிட்டு ஒரு எளிய இளஞ்சிவப்பு சல்வார் உடையை சிக்க வைத்து விட்டார்கள் என்றாள்.
சாவித்ரி தேவி திகைத்து போனாள். அழுது கொண்டே, இல்லை ஐயா, இது என்னுடையது இல்லை. யாரோ என்னை மாற்றினாள் டி எம். ஆனால் யாரும் கேட்கவில்லை.
ஆக அல்ல, ஒரு மகளாக தன் தாயிடம் செல்ல வலுக்கட்டாயமாக ஜீப்பில் அழைத்துச் சென்றனர்.
போலீசார் அவளை வலுக்கட்டாயமாக அவள் வீட்டிற்கு வந்தபோது சாவித்ரி தேவி நகரம் முழுவதும் காட்டுத்தீ போல பரவியது.
இந்த செய்தி ஒரு மூலையில் அமைதியாக அமர்ந்திருந்தாள்.
அவள் கண்கள் வீங்கின.
செய்தி சேனல்களில் முக்கிய செய்திகள் வெளியாகின.
தன் மகளின் திடீர் பார்வை அவளை பயமுறுத்தியது.
டி எம் ராதிகா சிங்கின் தாயார் போதைப் பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டார்.
ராதிகா, நீங்க எல்லாரும் இங்க நல்லா இருக்கீங்களா? ராதிகா எதுவும் சொல்லல.
இது ராம் சிங் சவுகானின் மாஸ்டர் ஸ்ட்ரோக்.
அவள் அம்மா கிட்ட ஓடிப்போய் அவளை.
அவர்
அவர் ராதிகாவை நேரடியாக தாக்கவில்லை. மாறாக அவரது தாயின் மிகப்பெரிய பலத்தையும் மிகப்பெரிய பலவீனத்தையும் தாக்கினார். இப்போது ராதிகா ஒரு விசித்திரமான இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கினார். தனது தாயை விடுவிக்க தனது அதிகாரத்தை பயன்படுத்தினால் அவர் தனது பதவியை தவறாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்படுவார். மேலும் அவர் அமைதியாக இருந்தால் அவரது அப்பாவி தாய் சிறையில் அழுகிவிடுவார். ராதிகாவின் அலுவலகத்தில் தொலைபேசி ஒலிக்கத் தொடங்கியது. ஊடகங்கள், அமைச்சர்கள், மூத்த அதிகாரிகள் அனைவரும் பதில்களை கோரினர். அப்போதுதான் அவரது சகோதரி இராணுவ அதிகாரி அஞ்சலி அழைத்தார். அவள் குரல் கோபத்தாலும் பதட்டத்தாலும் நிறைந்திருந்தது. சகோதரி, என்ன நடக்கிறது? நான் வருகிறேன். அந்த ராம் சிங்கை நான் விடமாட்டேன். ராதிகா ஆழ்ந்த மூச்சை எடுத்து குரலை நிலைப்படுத்தி, இல்லை தீதி, நீ வரத் தேவையில்லை என்றாள். நாமும் அவர்களைப் போலவே சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டால் அவர்களுக்கும் நமக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? இந்த போராட்டம் இப்போது சட்ட கட்டமைப்பிற்குள் நடத்தப்படும். நாம் வெற்றி பெறுவோம். ராதிகா உடனடியாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை கூட்டினார். முழு ஊடக அரங்கமும் நிரம்பியிருந்தது. கேமராக்களின் டார்ச் லைட்டுகள் அவள் கண்களை உறுத்தியது. அவள் மைக்ரோஃபோனை எடுத்து, உன் மனதில் என்ன இருக்கிறது என்று எனக்கு தெரியும். என் அம்மா மீது கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. சட்டம் அனைவருக்கும் சமம். அது ஒரு சாதாரண குடிமகனாக இருந்தாலும் சரி, மாவட்ட நீதிபதியின் தாயாக இருந்தாலும் சரி. அதனால்தான் விசாரணை பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக இந்த வழக்கை விசாரிப்பதில் இருந்து நான் விலகுகிறேன். காவல்துறை கண்காணிப்பாளர் எஸ் பி ஒரு சிறப்பு குழுவை அமைத்து பாரபட்சமற்ற விசாரணையை நடத்துவார்.
எனக்கு இந்திய சட்டத்தின் மீது முழு நம்பிக்கை உள்ளது. உண்மை வெளிவரும். ராதிகாவின் நடவடிக்கையைக் கண்டு ராம் சிங் சவுகான் கூட ஆச்சரியப்பட்டார். ராதிகா பீதியடைந்து ஏதாவது தவறான நடவடிக்கை எடுப்பார் என்று அவர் நினைத்தார். ஆனால் அவள் புத்திசாலித்தனமாக விசாரணையிலிருந்து விலகினாள். ஆனால் ராதிகா சட்டத்தை மட்டும் நம்பியிருக்கவில்லை. முதல் வீடியோவை உருவாக்கிய அதே பையன் ஆரவ்வை அழைத்தாள். ஆரவ், எனக்கு உன் உதவி தேவை. நீ மார்க்கெட்ல தான் இருக்க. அங்க நடக்குற ஒவ்வொரு விஷயத்தையும் நீ கவனிச்சுட்டு இருக்க. அன்று என் அம்மாவோட கூடைக்கு பக்கத்துல யார் வந்தாங்கன்னு கண்டுபிடி. ஏதாவது விசித்திரமான நடத்தை, ஏதாவது புது முகங்கள், எனக்கு எல்லா விவரங்களும் தேவை, அது பெரியதோ சிறியதோ என்றாள் ராதிகா. ஆரவ் உடனடியாக தனது மாவட்ட ஆட்சியர் சகோதரிக்கு உதவ ஒப்புக்கொண்டார். அவர் சந்தையில் உள்ள மற்ற கடைக்காரர்களையும் அவரது நண்பர்களையும் விசாரிக்கத் தொடங்கினார். இரண்டு நாட்கள் கடின உழைப்புக்குப் பிறகு அவருக்கு ஒரு துப்பு கிடைத்தது. அருகிலுள்ள கடையில் இருந்து சிசிடிவி காட்சிகளில் சாவித்ரி தேவியின் கூடைக்கு அருகில் ஒரு நபர் எதையோ வைப்பதை காட்டியது. அவரது முகம் தெளிவாக தெரியவில்லை, ஆனால் இடைநீக்கம் செய்யப்பட்ட இன்ஸ்பெக்டர் ரவி மெஹ்ராவுடன் மக்கள் பலமுறை பார்த்த அதே நபர்தான் அவர். ஆதாரம் நிறுவப்பட்டது. ராம் சிங் சவுகான் தனது உதவியாளர்களான இடைநீக்கம் செய்யப்பட்ட இன்ஸ்பெக்டர்கள் மூலம் இந்த முழு திட்டத்தையும் திட்டமிட்டிருந்தார். இப்போது ராதிகாவின் முறை வந்தது. அவர் ஏஎஸ்பியுடன் சேர்ந்து ஒரு பொறியை அமைத்தார். சிசிடிவி காட்சிகளில் போதைப்பொருள் வியாபாரியின் முகம் தெளிவாக பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் அவரை கைது செய்யப் போகிறார்கள் என்றும் அவர்கள் பொய்யான செய்தியை பரப்பினர். இந்த செய்தி ராம் சிங் சவுகானின் முகாமில் பீதியை ஏற்படுத்தியது. அவர் உடனடியாக ரவி மெஹ்ராவை அழைத்தார். இந்த ஆளை பிடிக்கக்கூடாது. அவருக்கு ஏதாவது செய்யுங்கள், இல்லையெனில் நாம் அனைவரும் பிடிபடுவோம். ராம் சிங்கிற்கு தனது தொலைபேசி ஏற்கனவே போலீஸ் கண்காணிப்பில் இருப்பது தெரியாது. ரவி மெஹ்ராவும் கபில் சர்மாவும் அந்த நபரை கொல்ல நகரத்திற்கு வெளியே ஒரு ஒதுக்குப்புறமான இடத்திற்கு வந்தபோது, ராதிகாவும் ஏஎஸ்பியும் அவர்களது முழு குழுவினரும் அவர்களைச் சூழ்ந்து கொண்டனர். வெறும் கைகளுடன் பிடிபட்ட இருவரும் ராம் சிங் சவுகானை நோக்கி துப்பாக்கியால் சுட்டனர். மறுநாள் காலையில் ராம் சிங் சவுகான் வீட்டில் தேநீர் அருந்திக் கொண்டிருந்து தனது வெற்றியை கொண்டாடத் திட்டமிட்டிருந்தபோது கதவை தட்டிய சத்தம் கேட்டது. அவர் கதவை திறந்தபோது மாவட்ட ஆட்சியர் ராதிகா சிங், எஸ்பி மற்றும் ஒரு பெரிய போலீஸ் படையைக் கண்டு.